Chennai Hyderabad போட்டியில் என்னங்க சொல்கிறது, ஹைதராபாத் வந்துட்டு 6 விக்கெட் வித்தியாசத்தில் ஈஸியாக பீட் பண்ணிட்டாங்க ஜூஸியாக. இதற்கு காரணம், இந்த தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் விளையாட்டு வினையாகி விட்டது என்றும், அதாவது அலட்சியமான முடிவே இந்த மாதிரி ஒரு மோசமான தோல்விக்கு காரணம் என Pathirana, அதாவது சிஎஸ்கேவோட ஒரு பவுலிங் முதுகெலும்பு என்றே சொல்லலாம். அவர் இல்லைன்னா சிஎஸ்கேவோட பவுலிங் லட்சணம் என்னன்னு ஒரு மிகப்பெரிய ஓட்டையாகவே இந்த SRH மேட்சில் நமக்கு தெரிஞ்சது என்றே சொல்லலாங்க. சேம் டைம் முஸ்தபிசூர், இவங்க 2 பேர் இல்லைன்னா நாரி போயிரும் என்றே சொல்லலாம். ஒன்றுமே பண்ண முடியாது. 6 ஓவரில் முதல் பவர் பிளே கம்ப்ளீட் ஆகும்போது 80 ரன் அடிச்சிருக்காங்கன்னா நினச்சி பாருங்களேன், SRH 80 run அடிச்சிருக்காங்க. 6 ஓவர்லேயே ஜெயிச்சிருவோம்டா, இந்த மாதிரி அரணா பவுலரை வச்சுக்கிட்டு வீசுனீங்கன்னா 6 ஓவரில் முடிச்சு விட்டு போடுவோம்னு ஈஸியாக வந்துட்டு பேட்டால் எழுதி காமிச்சாங்க என்றே சொல்லாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பவுலிங் லட்சணம் இருக்குது. ஓகே, அதாவது Pathirana என்ன சொல்லியிருக்காருன்னா, டெஃபினட்டாக SRHை வீழ்த்திருக்கலாம், நான் 100% உடல் தகுதியோடு தான் இருந்தேன், எனக்கு தேவையில்லாமல் ரெஸ்ட்டு கொடுத்ததுனால தான் இப்படி ஒரு தோல்வியாக சிஎஸ்கேவுக்கு அமைந்து விட்டது என்றும் நமக்கு தெரியாத ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்துட்டு வெளியிட்டிருக்காருங்க. அதான் விளையாட்டு வினையாக முடிஞ்சிருச்சு என்றே மென்ஷன் பண்ணியிருக்காரு. முகேஷ் சௌத்ரிக்கு பதிலாக இவர் ப்ளே பண்ணியிருக்கலாம், சாரிங்க, தீக்ஷனாவை சம்மந்தம் இல்லாமல் எடுத்தாங்க, அவருக்கு பதிலாக இவர் விளையாண்டுருக்கலாம். ஓகேவா, Pathirana வந்துட்டு நான் ஃபிட்டுன்னு சொல்லியிருக்காரு. பட் இல்லையா, அந்த ஒரு மேட்ச் நீ ரெஸ்டடுன்னு அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா SRH எவ்வளோ பெரிய டீமுங்க, இந்த டீமுக்கு எதிராக விளையாடலாமா? இந்த விளையாட்டு தான் வந்துட்டு சிஎஸ்கே இப்படி ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஏன்னா மொயின் அலியையும் நீங்கள் நினச்சி பார்த்தீங்களாங்க, ஒரு சூதாட்டம் மாதிரி இருந்ததுங்க. மேட்ச் முடிஞ்ச பிறகு மொயின் அலிக்கு ஓவர் கொடுக்குறாங்க. பேசாமல் இந்த சீசன் முடிஞ்ச பிறகு மொயின் அலிக்கு ஓவர் கொடுத்தாங்கன்னா அவர் பாட்டுக்கு சென்னையில் பந்து வீசிக்கிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு லுச்சாத்தனம், முட்டாள்தனமான கேப்டன்சி வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் பண்ணார். அவரை யார் வழி நடத்துகிறாங்கன்னு தெரியலைங்க. ஆனால் நீங்களே நினச்சி பாருங்களேன், மேட்ச் கையை விட்டு போனதுக்கப்புறம் 12வது ஓவரில் மொயின் அலிக்கு ஓவர் கொடுக்குறாங்க. அண்ட் சேம் டைம் இதை நான் சொல்லலைங்க, அதாவது பத்ரனாவே சில கொஸ்டினை வந்துட்டு எழுப்பியிருக்காரு. மொயின் அலி ஒரு நம்பர் 1 பேட்ஸ்மேன், அவரை ஏன் நீங்கள் இறக்கியே விடலை, 20 ஓவர் வரை அவரை இறக்கியே விடலை. அவுட் ஆஃப் ஃபார்மில் வந்துட்டு மிட்சல் இருக்கார் அந்த இளநீத்தலை, அண்டு ரஹானே வந்துட்டு 5 ஓவரை முழுங்கிட்டு 35 ரன் அடிச்சிருக்காருங்க. ஏன் மொயின் அலி அப்புறம் ஏன் நீங்கள் பிளேயிங் லெவலில் எடுத்தீங்கன்னு இவர் மட்டும் கொஸ்டின் பண்ணல. அதாவது Pathirana, சஞ்சய் மஞ்சுரேக்கர், அந்த கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே கமெண்டேட்டர்ஸ், அவங்க எல்லாருமே இந்த கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. நீங்கள் மொயின் அலி அப்புறம் எதுக்கே நீங்கள் பிளேயிங் லெவலில் எடுத்துறீங்க, அவரை வந்துட்டு மறைமுகமாக பழி வாங்குறீங்களா, அவரை பிளேயிங் லெவலில் எடுத்து அசிங்கப்படுத்துனீங்களா? ஏன்னா 2 batsman Abhishek Sharma and Head 2 பேரும் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் பவர் பிளேயில் இருக்காங்க. அப்போ பவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு டேஞ்சர் பவுலிங்னா ஆஃப் ஸ்பின்னர் தான். அப்போ அவர் அதுக்காண்டி தான் எடுத்தீங்க, அவருக்கு பவர் பிளேயில் கொடுக்காம என்ன லாஜிக்னே இது தெரியாமல் இருக்குது. இதற்கு பின்னணி என்னன்னு எங்களுக்கே புரியலைன்னு கமெண்டேட்டர் அனைவருமே பேசியிருந்தாங்க, இங்கிலீஷ் கமெண்டேட்டர்ஸ். அண்ட் பத்ரனாவும் சொல்லியிருந்தார், ஏன் மொயின் அலியை வந்துட்டு ஒரு பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணலன்னு சுத்தமாக புரியலை.
பட் எனக்கு வந்துட்டு காயமே கிடையாது, நான் விளையாடுறேன்னு ஃபிட்டாக இருந்தேன். நமக்கு தெரியாத ஒரு சீக்ரெட்டு சொல்லியிருக்காரு. அதாவது பதிரனாவுக்கு INJURY கிடையாது, ஆனால் டாஸில் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு அவருக்கு இன்ஜுரிங்கிறாரு, இவர் INJURY இல்லைங்கிறப்பல என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலைங்க. கம்ப்ளீட்டாக குழம்பி போயிருக்காங்க. அதுதான் தோனி கேப்டன் பண்ணுறாரா, இவர் கேப்டன் பண்ணுறாரா, அதாவது ஆண்டவன் ஒரு சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. ஜடேஜாவும் அவர் கைக்கு கேப்டனாக வந்த பிறகு முதல் ஒரு 4 மேட்ச் டாஸே ஜெயிக்கல. ஓகேவா, டாஸே ஜெயிக்காத கேப்டன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நீ கேப்டனுக்கு லாய்க்கு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டும் 4 தடவையும் டாஸை தோற்றுருக்காருங்க. இதுலேருந்தே வந்துட்டு மேலேருந்து கடவுள் சொல்கிறாரு கேப்டனுக்கு இவன் லாய்க்கு இல்லைன்னு. ஏன்னா பேட்டிங்கே வரமாட்டேங்குது ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு. இந்த இன்ஜுரியே இல்லாத மனுஷனை உனக்கு ஒரு மேட்ச் ரெஸ்ட்டு தரண்டான்னு SRH எவ்வளோ பெரிய வலுவான டீம் என்னம்மா அடிச்சு நொறுக்குனாங்க பார்த்தீங்களா. பட் விளையாட்டுத்தனமாக சில டிசிஷன் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் எடுக்கிறாரா, தோனி என்ன பண்ணுறாரு ஒன்றுமே புரியலைங்க. பட் இப்படி ஏகப்பட்ட தவறு நடந்திருக்கு. பதிரனாவோட இந்த அதிர்ச்சியான பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிஎஸ்கே தொடர்ந்து மைனஸ் பண்ணுறாங்க. இந்த மைனஸ்லாம் திருத்தி கொண்டு நெக்ஸ்ட் மேட்ச்லையாவது வின் பண்ணுவாங்களா? அதுவும் ஊத்திக்கிறோமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம தோத்தாலும் அதே 3வது பிளேஸில் தான் இருக்கும். SRH வந்துட்டு டாப் டக்கராக வின் பண்ணாலும் அதே 5வது பிளேஸில் தான் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த விஷயத்தில் ஒரு நல்லது நம்ம சென்னைக்கு நடந்திருக்கு பாயிண்ட் டேபிள் என்பது குறிப்பிடத்தக்கது.